இவரோடு கூட்டணி வைத்தால் 4 சீட்டு, 40 சீட்டு, 10 MP, 25 MLA. இல்லை, எங்களுக்கு வேண்டியது 4-3 சீட்டல்ல, தமிழ்நாட்டை கைப்பற்றணும் நினைக்கிறோம். அதுக்கு ஒரே ஆயுதம் பொறுமை. பொறுமையும் ஒருவித போர்தான் மாசத்துங்க சொல்றான். அதுக்கு முன்னாடி முதுமொழி இருக்கு, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு. நம்ம பொறுத்துட்டோம், ஆள போறோம். அதுதான் அது சொல்றான், பொறுத்தார் பூமி ஆழ்வார். எங்கள் தலைவன் எங்களுக்கு சொல்லி வைக்கிறான், பொறுமை என்கிற மரத்தின் வேர் எப்போதும் கசப்பாக இருக்கும், ஆனால் அந்த மரத்தின் கனிகளோ மிகவும் தித்திப்பாக இருக்குங்கிற. அப்ப என்ன செய்யணும்? பதறாமல், தடமாறாமல், தடுமாறாமல் இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்கணும். அதுதான் ஒரு லட்சிய வீரனுக்கு முதல் தகுதி, ஒரு கொள்கை மறவனுக்கு முதல் கோட்பாடு அதுதான்.
இவரோடு கூட்டணி வைத்தால் 40 சீட்டு, 10 MP, 25 MLA. இல்லை, எங்களுக்கு வேண்டியது 4-3 சீட்டு இல்ல, தமிழ்நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். அதுக்கு ஒரே ஒரு ஆயுதம் பொறுமை. பொறுமையும் ஒருவித போர்தான்னு சொல்றான். அதுக்கு முன்னாடி நம்ம முதுமொழியே இருக்கு, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு. நம்ம பொறுத்துட்டோம், இனி ஆள போறோம். அதை தான் சொல்றா எங்க தலைவன் எங்களுக்கு சொல்லி வைக்கிறான். பொறுமை என்கிற மரத்தின் வேர் எப்போதும் கசப்பாக இருக்கும், ஆனால் அந்த மரத்தின் கனியோ மிகவும் தித்திப்பாக இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? பதறாமல், தடம் மாறாமல், தடுமாறாமல் இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்கணும். அதுதான் ஒரு லட்சிய வீரனுக்கு முதல் தகுதி, ஒரு கொள்கை மறவனுக்கு முதல் கோட்பாடு என்று சீமான் பேசியுள்ளார்.